வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மொத்த இந்தியாவும் பயணிக்கின்ற பாதையிலிருந்து வேறுபட்டு பயணம் செய்து ஒரு மிக முக்கியமான உயர்ந்த இடத்தில் முதலிடத்தில் தமிழ்நாடு விளங்குகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இதை யார் சொல்வா? தந்தை பெரியார் சொல்லியிருப்பார். எப்போ பார்த்தாலும் வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியா வேற, தென்னிந்தியா வந்து அரசியல், சமூக, பொருளாதார காரணிகளில் முன்னேறி இருக்கிறது, நாங்கள் பிற்போக்காக இருக்க மாட்டோம், வடவர் ஆதிக்கத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை வேணும், இதுதானே பெரியார், பெரியார் இப்படி தானே பேசியிருப்பார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை அறிஞர் அண்ணா சொல்கிறார், எப்போ பார்த்தாலும் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, இப்படி தான் அவங்க பேசுனாங்க, அதனால் அந்த அண்ணா சொல்லியிருப்பார் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இல்லை ஏதாவது திராவிட கட்சி தலைவர்கள், இந்த தமிழ் தேசிய தமிழ் உணர்வு கொண்ட தலைவர்கள் எப்பயும் தமிழையும் தமிழர்களையும் இவங்க பெருமையாக தான் பேசுவாங்க, இந்த பெரியார் கோஷ்டி இவங்க, அந்த அண்ணா கோஷ்டி இவங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் வலதுசாரிகள் இது விமர்சனமாக பார்க்கலாம். ஆனால் இந்த நான் சொன்ன இந்த செய்தியை சொல்லியிருப்பவர்கள் பெரியாரிஸ்டுகளோ திராவிட இயக்கத்தவர்களோ அறிஞர் அண்ணாவோ சொல்லலை. சொல்லியிருப்பது நியூயார்க் டைம்ஸ் என்கின்ற ஒரு பத்திரிகை. தமிழ்நாடு என்பது இந்தியாவினுடைய வட இந்தியா, இந்தியாவினுடைய பிற சிந்தனைகள், பிற போக்குகள், பிற தொழில் முதலீடுகள், வளர்ச்சி, கல்வி, உயர்கல்வி இப்படின்னு எல்லா விஷயத்திலையும் வேறுபட்டு மாறுபட்டு இது ஒரு தனி மாடல். நீதி கட்சியிலிருந்து தொடங்கி இன்னைக்கு இவங்க அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் மாடல் வரை மற்ற எல்லா மாநிலங்களிலிருந்து ஒரு முற்போக்காகவும் தனித்துவமாக வேறுபட்டும் இருக்கின்ற காரணத்தினால் தமிழ்நாடு மிகச்சிறந்த மாநிலங்களாக பல்வேறு இடங்களில் திகழ்ந்து தனித்துவமாக வெற்றி பெறுகிறதுன்னு நியூயார்க் டைம்ஸுங்கிற பத்திரிகை வெளியிட்டிருக்கு. இது பெரியாருக்கு கிடைத்த வெற்றி, அறிஞர் அண்ணாவுக்கு கிடைத்த வெற்றி, அவர்கள் உருவாக்கி வைத்த மாநில சுயாட்சி கிடைத்த வெற்றி. இது யாரோ திராவிட கட்சிக்காரங்க சுய தம்பட்டம் பண்ணல, நியூயார்க் டைம்ஸில் வந்திருக்கு. அவங்க சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, வாகன உதிரி பாகங்கள், இன்ஜினியரிங் மெட்டீரியல், ஜவுளி, தோல் மற்றும் சர்க்கரை போன்ற உற்பத்தி துறையில் தமிழ்நாடு தொடர்ந்து லீடிங்கில் இருக்குது அப்படிங்கிறத ஆதாரத்துடன் தரவுகளுடன் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வந்து வெளியிட்டு இருக்கிறது. இப்போ சமீபத்தில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கூட தமிழ்நாட்டில் அதிகமாக முதலீடுகள் குவிய காரணம் அதற்கான கட்டுமானத்துடன் இந்த தமிழ்நாடு இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. சீனாவினுடைய மிகப்பெரிய நிறுவனம் ஃபாக்ஸோன் ஐபோன் நிறுவனம் வந்து சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவை நாடுதுன்னா அதுக்கு காரணம் தமிழ்நாடு தான். தமிழ்நாடை அவர்கள் க க அந்த அதற்கான கட்டுமானம் இருக்குன்னு தெளிவாக அவங்க விரும்புகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் பதிவு செஞ்சிருக்கு நியூயார்க் டைம்ஸில். என்னென்ன இந்த உலகத்தில் உள்ள பெரிய பெரிய நிறுவனங்கள் இன்று சா சாதித்து கொண்டிருக்கக்கூடிய ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ன்னு சொல்லக்கூடிய கம்பெனிகள் எல்லாருமே இந்தியாவை நோக்கி வருவதற்கு முக்கிய காரணமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர் இருக்கு, திருப்பூர் இருக்கு, சிவகாசி இருக்கு, கோயம்புத்தூர் இருக்கு, சென்னை இருக்குன்னு நம்ம தமிழ்நாட்டு ஊர் பேரெல்லாம் போட்டு இவர்கள் தான் இந்த ஊர்களில் இந்தந்த தொழில் நிறுவனங்கள் இதில் இவர்கள் முன்னணி வகிக்கிறார்கள் அப்படிங்கிறதையே அவங்க வந்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு செய்தியும் அவங்க போட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி வந்ததிலிருந்து அவங்க போட்டிருக்க செய்தி அப்படியே படிங்க. பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்ற போது இருந்ததை விட உற்பத்தி பதினான்கு பதினாறு விழுக்காடு குறைவாக உள்ளது. இது தைவான், ஜப்பான், தென்கொரியாவை விட மிக மிக குறைவு. அதையும் பதிவு செஞ்சிருக்காங்க. இந்தியாவுக்கு வருது, அதுக்கு காரணம் தமிழ்நாடு, அது காரணம் தமிழ்நாடு தனித்துவமாக இருக்கிறது. ஆனால் மோடி ஆட்சியில் Make India Make in India போன்ற திட்டங்கள் பத்து ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த போதும் பெரிய வளர்ச்சி இல்லை. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மோடி பதவியேற்றதை போது இருந்ததை விட இப்போ பதினாறு பர்சன்ட் குறைவாக இருக்குங்கிறதையும் சொல்லியிருப்பது யார்? கம்யூனிஸ்ட் கட்சி பத்திரிகை தீக்கதிரா? கிடையாது. அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை இதை வந்து வெளியிட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா இப்போ நம்ம ஜீவா டுடேலாம் எதுக்கு எடுத்தாலும் தமிழர்களுக்கான ஊடகம், தமிழர் வளர்ச்சி, தமிழர் பொருளாதாரம், தமிழர் இறையாண்மை, தமிழர் கல்வி, தமிழர்களுடைய பகுத்தறிவு, இது பெரியார் மண், இது நீதி கட்சியிலிருந்து தொடருதுன்னு சொல்கிறப்ப பல பேர் வந்து எப்போ பார்த்தாலும் தமிழ் தமிழர் தமிழ் தமிழர்ல யாரும் சுயத்தம் மட்டும் அடிக்கலை, அவர்கள் ஒரு முற்போக்கானவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதற்கான வித்தை இங்கே பெரியார் போன்ற தலைவர்கள் விட்டுருக்காங்க. சித்தர் மரபிலிருந்தே இங்கே ஒரு முற்போக்கு மரபு இருக்குது, வைதிக எதிர்ப்பு இருக்குது. இந்த வைதிக எதிர்ப்பு, ஆண் பெண் சமத்துவம், சமூக நீதி, இடஒதுக்கீடை பயன்படுத்திய காரணத்தினால்தான் இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸு இந்தியா வேற தமிழ்நாடு வேற, தமிழ்நாடு லீடிங்கில் இருக்குன்னு அவங்க போட்டிருக்கிறாங்க. நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையை பார்த்து இது ஈவேரா கட்சி, இது வந்து இடதுசாரி பத்திரிகைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதை சொன்னால் அதை விட ஜோக்கு உலகத்தில் இல்லை. அவங்க நிறையா நம்ம பல்வேறு செய்திகளை ஆதாரங்களோடு சுட்டி காட்டி வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, சென்னையில் கார் உற்பத்தி தொழிற்சாலைகள், இதெல்லாம் தொழில்துறை சாம்பியன்கிற பட்டத்தை வந்து நம்ம சென்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. காரணம் கார் உற்பத்தி தொழிற்சாலைகள். ஓகே, கோயம்புத்தூரில் டை காஸ்டிங் மற்றும் மோட்டார் பம்ப் உற்பத்தி சாலைகள் கோயம்புத்தூரில், திருப்பூரில் பின்னலாடை தொழிற்சாலைகள், சிவகாசியில் தீப்பெட்டி உற்பத்தி ஆலைகள் நிபுணத்துவம் பெற்றிருக்கின்றன. நம்ம சிவகாசி, அருப்புக்கோட்டை, விருதுநகர், கோயம்புத்தூர், திருப்பூர், ஸ்ரீபெரும்புதூர், சென்னையை பற்றி நியூயார்க் டைம்ஸில் எழுதி சாம்பியன் சிட்டி, இண்டஸ்ட்ரியல் சாம்பியன் சிட்டிங்கிற பட்டப்பேர் கொடுத்து த தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா பேரை முதற்கொண்டு அதில் குறிப்பிட்டு அவர்கள் பாராட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்புறம் அமெரிக்காவை சேர்ந்த கார்னிங் நிறுவனம் ஐபோன் சாதனங்களுக்கு தேவைப்படும் கொரில்லா கிளாஸ் அந்த பாகத்தை உற்பத்தி செய்து இந்த தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் அமைப்பதற்கு அவங்க திட்டமிட்டிருக்காங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டில் வந்து முதலீடு செய்ய போது இங்கே தொழிற்சாலை தொடங்குதுங்கிறப்ப தமிழ்நாட்டினுடைய தொழில் கட்டமைப்புகளை அவங்க வியந்து பாராட்டி அதற்கான காரணங்கள் என்ன, ஏன் இந்தியாங்கிற ஒரு பெரிய நாடும் தமிழ்நாடும் இவ்வளோ வேறுபட்டிருக்கு, அவங்க வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க, இந்தியாவின் ஒட்டுமொத்த பாதையிலிருந்து வேறுபட்டு பயணித்து அந்த தனித்துவத்தில் முதலிடம் பெற்றிருக்கிறது தமிழ்நாடுன்னு நியூயார்க் டைம்ஸ் சொல்லியிருக்கிறது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நியூயார்க் டைம்ஸ் சொல்லுது. ஆங்கிலத்திலும் இந்த கட்டுரை வந்திருக்கிறது, தமிழ்லையும் வந்திருக்கிறது. நீங்கள் படிங்க, நீங்கள் போட்டாலே வரும். தலைப்பு நியூஸ் செவன் போன்ற நியூஸ் எயிட்டீன், சன் நியூஸ் எல்லாம் கார்டுலையும் அந்த சேனலுடைய கார்டில் கூட அதை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்லேயே இருக்குது, படிங்க.
ஒட்டுமொத்த இந்தியாவின் பாதையிலிருந்து வேறுபடுகிறது தமிழ்நாடு முதலிடம் போட்டிங்கனாலே கூகுள் சர்ச்லேயே விரிவான கட்டுரையே வந்திருக்கு. அதை நீங்கள் வந்து படிங்க, இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரியான கட்டுரைகள் வந்தது குறித்து தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. எங்கள் வளர்ச்சியை மற்ற இந்திய மாநிலங்களோடு நாங்கள் ஒருபோதும் ஒப்பிடுவதில்லை. பாருங்க, இந்த இந்த வளர்ச்சியை நாங்கள் ஒன்றும் பெருமை இந்தியாவோட வட இந்தியாவுடன் ஒப்பிட்டு நாங்கள் பெரிய அளவில் இருக்கிறோம் அப்படின்னு ஒருபோதும் நாங்கள் மாறுதட்டுவதில் பெருமை கொள்வதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, தொழிலில் வளர்ச்சியடைந்த நாடுகளின் வளர்ச்சி மற்றும் அதை எப்படி முறியடிக்க முடியும் என்பதை நாங்கள் திட்டமிடுகிறோம். அவர் வந்து நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன பண்ணுது, இந்தியாங்கிற நாடுங்கனால தமிழ்நாட்டை இந்தியாவினுடைய அதர் ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணி இது வேற லெவலில் இருக்குங்க, இந்த தமிழ்நாடுங்கிற ஒரு ஸ்டேட் இந்தியாவினுடைய ஒரு ஸ்டேட் இவ்வளோ பெரிய வளர்ச்சியை பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் டிஆர்பி ராஜா எங்களை நீங்கள் நார்த்து ஸ்டேட்டோடையோ வட இந்தியா இந்தியாவினுடைய இன்னொரு ஸ்டேட்டோடையோ ஒப்பிட்டு எல்லாம் நாங்கள் என்றைக்குமே அப்படி பார்த்ததில்ல. ஏன்னா எங்கள் லெவல் எங்கள் உயரங்கிறது யாருடன் என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவே நாங்கள் எப்பவுமே அந்த மாதிரியான நாடுகளுடன் தான் எங்களை ஒப்பிட்டு எழுதியிருக்கோம் அப்படின்ட்டு தொழில் வளர்ச்சியடைந்த நாடுகளின் வளர்ச்சி மற்றும் அவற்றை எப்படி போட்டி போட்டு முறியடிக்க முடியும், ஸ்காண்டிவேய நாடுகளின் வளர்ச்சி மற்றும் அதை எப்படி முறியடிக்க முடியும் என்பதை தான் நாங்கள் எப்போதும் பார்க்கிறோம் இருக்காங்க. நியூயார்க் டைம்ஸுடைய இதை வந்து அவர் அப்படியே கொண்டாடலை, அதை அப்படி எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு இப்படித்தான் எங்கள் லெவல் வேற அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒவ்வொரு தமிழனும் வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம். நாம் எப்பேற்பட்ட ஒரு மாநிலத்தை தமிழ்நாட்டில் இருக்கிறோம். பெரியாரும் அண்ணாவும் சமைத்து தந்த சமூக நீதி பூமி. அந்த சமூக நீதியின் விளைவாக ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும்தான் தொழில் தொடங்க முடியும், குறிப்பிட்ட சாதியினர் மட்டும்தான் படிக்க முடியும் என்று இந்தியாவின் பிற பகுதிகளில் இருந்தபோது கூட நாம் முற்போக்காக சிந்தித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நீதி கட்சியில் இருந்தே எல்லா சமூகத்தினரும் படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து, அதற்கு பிறகு வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு கொடுத்து, எந்த பிரிவினரும் எந்த காரணத்தினாலும் வர்க்க அடிப்படையிலும் சாதி அடிப்படையிலும் மதத்தின் அடிப்படையிலும் எதன் அடிப்படையிலும் கல்வி தடைபட்டு விடக்கூடாது, ஒருவன் தொழில் தடைபட்டு விடக்கூடாது என்பதில் பார்த்து பார்த்து இடஒதுக்கீடு தந்து அவர்களுக்கு பல நேரங்களில் உதவி செஞ்சு, கிராமப்புறத்துக்கு ஒரு தனி சலுகை, கிராமத்திலேருந்து ஸ்கூலுக்கு வர கஷ்டமா வா பாஸ் தரேன், பொம்பளை பிள்ளைங்க வரதில் பிரச்சனையா வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் அனுப்ப மாட்டாங்களா சைக்கிள் தரேன், இலவச சைக்கிள் தரேன், வேலைக்கு போகிறதுக்கு ஸ்கூட்டி தரேன், ப பஸ்ஸு கட்டணம் கூட பிரச்சனை ஆயிடக்கூடாதா வா பெண்களுக்கென்று நான் ஃப்ரீ பாஸ் தரேன், இலவச பேருந்து பயணம் பண்ணலாம், ப பட்டியல் சமூகத்தினர் படிப்பதில் கூடுதல் சிக்கலா வா கூடுதல் ஸ்காலர்ஷிப் தரேன், டிஎன்டி மாணவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு, பிசி மாணவர்களுக்கு தனி ஸ்காலர்ஷிப்பு, இப்படி எந்த ஒரு காரணத்தினாலும் அவன் பிறப்போ அவன் வாழ்கின்ற வாழிடமோ எதுவும் அவன் படிக்கிறதுக்கும் முன்னேறுவதற்கும் தடையாக இருந்து விடக்கூடாது என்பதில் பார்த்து பார்த்து செய்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அது நீதி கட்சி திமுக அதிமுகன்னு தொடர்கிறது. குறிப்பாக கலைஞர் அவர்கள் வந்து அந்த கல்வி உயர்கல்வியில் தொடங்கி வைத்த கல்லூரிகள் கட்டிடங்கள் இது எல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நேரத்தில் அது ஐடி பார்க் உலகமயமாக்கல் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஆசிய நாடுகளினுடைய சந்தையை மக்களை தனக்கான சந்தையாக பயன்படுத்தி உறிஞ்சுகிற அமைப்பு அப்படிங்கிறது உண்மையாக இருந்தாலும் அதை இந்தியா அதை உலகமயமாக்கலை எப்படி பயன்படுத்தியிருந்தாலும் தமிழ்நாடு என்று வரும்போது ஐடி பார்க் மாதிரி வச்சுக்கிட்டு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனை கூட நமது மாநில சுயாட்சிக்கும் மாநில வளர்ச்சிக்கும் ஏற்றாற்போல் எப்படி பயன்படுத்தலாம் என்று யோசித்த கலைஞர் போன்றவர்களுடைய அந்த தொலைநோக்கு பார்வை தான் இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸ் வரையும் நம்மளை பாராட்ட வைக்கிது. விதை போட்டது நீதி கட்சி பெரியாராக இருக்கலாம், மரமாக்குனது இன்னைக்கு கலைஞர் போன்றவர்களாக இருக்கலாம். இனி அடுத்து யார் வந்தாலும் இந்த விதை போட்டு வளர்ந்த இந்த ஆலமரத்தில் தான் உட்காந்து இளைப்பாறணும். அப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால தான் இந்திய நடுவண் அரசு தமிழ்நாட்டினுடைய அதிகாரங்களை பிடுங்குகிறது, கல்வி வளாக வளாகங்களை சூறையாட முயற்சிக்குது, அண்ணா யூனிவர்சிட்டியை வந்து கைப்பற்ற முயற்சிக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி உட்பட தமிழ்நாட்டு கல்வி வளாகங்களில் இடபிள்யூஎஸ்ஐ கொண்டு வா அப்படின்னு நிர்பந்திக்குது. நம்முடைய மாநிலத்தின் கீழ் உள்ள இடஒதுக்கீடு அமைப்பான அறுபத்தெட்டு அறுபத்தி ஒம்போதை காலி செஞ்சுட்டு அவங்களுடைய இருபத்தி ஏழு பதினஞ்சை கொண்டு வர முயற்சி பண்ணுது. ஏன்னா அவர்கள் இதில் பிற்படுத்தப்பட்டவர்கள் அதிகம் படிக்க முடியாது, பட்டியல் சமூகத்தினர் படிக்க முடியாது, நம்ம இதில் படிக்கலாம் நம்ம மாநில இடஒதுக்கீடு கொள்கையில். ஸோ நம்மளுடைய இடஒதுக்கீடு கொள்கை, நமது மாநில சுயாட்சி உணர்வு, நம்ம தமிழ்நாடு உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சமூக நீதி கட்டுமானம் எல்லாவற்றையும் ஏன் டெல்லி சூறையாடுதுன்னு நினைக்குதுங்களா? ஏன் நம்மக்கிட்ட மட்டும் வரியை உறிஞ்சுதுன்னு புரியுதுங்களா? நம்ம கேட்டால் ஏன் தர மறுக்குதுன்னு புரியுதுங்களா? நம்மிடமிருந்து பெறுகின்ற மறைமுக வரியை பற்றி இதுவரையும் கணக்கு காமிக்காமல் இருக்கா? நம்ம கொடுக்குற நேரடி வரியிலையும் மீதி கொடுக்க வேண்டியதை கொடுக்காம இருக்குன்னு முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் சொன்னாரா? நம்ம இந்நாள் நிதியமைச்சர் ஒரு ரூபா வாங்கிட்டு இருபத்தி ரெண்டு பைசா கொடுக்குறீங்களேன்னு நம்ம நிதியமைச்சர் இப்போ கூட சமீபத்தில் தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா? அப்போ கல்வியிலும் சுகாதாரத்திலும் தொழில் அமைப்பிலும் எல்லாவற்றிலும் முதலிடம் இருப்பதற்கு காரணம் தமிழ்நாடு ஒரு சமூக நீதி மண்ணாக இருக்கிறது, இடஒதுக்கீடில் உறுதியாக இருக்கிறது. மாநில சுயாட்சி மாநில உரிமைகள் குறித்து பிற மாநிலங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலேயே ராஜமன்னார் கமிட்டின்னு ஒன்று அமைத்து முன்னோடியாக திகழ்ந்தவர் கலைஞர், திமுக, தமிழ்நாடு. இதை நான் சொல்லலை, மம்தா பானர்ஜி சொ வியந்து பாராட்டியிருக்காங்க. நான் நீங்கள் பேசுகிற மாநில சுயாட்சி இந்திய எதிர்ப்பு உணர்வுலாம் எங்களுக்கு அப்போ இல்லையே அப்படின்னு சொல்கிறது யார்? மம்தா பானர்ஜி. தமிழ்நாட்டை முன்மாதிரியாக வைத்து அதற்கு பிறகு சித்தராமையாவும் இந்திய எதிர்ப்பெல்லாம் பேசினாங்க. ஸோ இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டக்கூடிய இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. அறி இதற்கு காரணம் இன்று நினைவு தினம் கொண்டாடுகின்ற அறிஞர் அண்ணாவினுடைய நினைவு தினத்தில் அறிஞர் அண்ணாவினுடைய கொள்கைகள் எந்த அளவிற்கு இந்த இந்திய துணைக்கண்டத்தை அசைத்து பார்த்திருக்கிறது, வியந்து பார்க்க வைத்திருக்கிறது என்பதை பேசுவது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லைங்க, தொழில் கட்டுமானம் மட்டும் இல்லை, சில ஆதாரங்களுடன் கூடிய இதையும் நான் உங்களுக்கு நான் தரேன். இங்கே பாருங்கள், நீங்கள் கூட இதை பார்த்துருக்கலாம், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இதை நம்ம தெரிந்து கொள்வதுங்கிறது ரொம்ப தேவையான ஒன்றா நான் பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பிஹெச்டி என்ரோல்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காலகட்டத்திலேயே ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே பெண்கள் இப்போ பட்டப்படி பிஹெச்டி படிக்கிறது. வட இந்தியாவில் ஆண்கள் எட்டாம் வகுப்பு படிக்கிறதே ரொம்ப பாவமாக இருக்குது. அங்கே ஒரு பையன் எங்களுக்கு பள்ளிக்கூடம் கட்டித்தாங்க, கோவில் வேணான்னு கதறுவதை நம்ம வந்து பார்த்தோம்.
அப்போனா பசங்க எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு முடிக்கிறதே குதிரை கும்பா இருக்கிற வட இந்தியாவில் தமிழ்நாட்டில் பெண்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரம் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இப்போ இல்லை, இப்போ இதோட எண்ணிக்கை அதிகம். தமிழ்நாட்டில் பதினைந்தாயிரத்தி நானூற்றி பத்து பெண்கள் P H D, tenth twelfth B S C M S C இல்லை எம்ஃபில்லாம் முடிச்சு பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் வந்து அந்த ஆண்டு மட்டும் பதினைந்தாயிரத்தி நானூற்றி பத்து பெண்கள். ஆனால் மக்கள் தொகை நம்மை விட மூணு மடங்கு இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் பத்தாயிரம் கூட கிடையாது, ஒன்பதாயிரத்தி சொச்சம் தான். மகாராஷ்டிராவில் ஏழாயிரத்தி சொச்சம் தான், ராஜஸ்தானில் ஆறாயிரத்தி சொச்சம் தான். குஜராத்தில் இவர்கள் முன்னிறுத்துகிற குஜராத்தில் பெண்களுடைய உயர்கல்வி நிலை வெறும் மூவாயிரம் கூட தாண்டலை. அப்போ நீங்கள் இது வந்து அதாவது ஒப்பிட்டு பாய் நியூயார்க் டைம்ஸ் பாராட்டுதுன்னா சும்மா இல்லை. ஓ, தொழில்துறையை பார்த்து வியக்கிறாங்க, கல்வி வளர்ச்சியெல்லாம் பார்த்தா ஐரோப்பிய நாடுகளே மிஞ்சுற அளவுக்கு இருக்குது. இப்போ புதிய கல்விக் கொள்கைன்னு இவங்க கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, நியூ எஜுகேஷன் பாலிசின்னு என்ன சொல்கிறாங்க, கல்வி தரத்தை உயர்த்த போகிறோம் அப்படின்னு. அவங்களுடைய ஸ்டாண்டர்டு அவங்களுடைய இலக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எப்பயோ அவங்க வைத்த இலக்குகள் டார்கெட்லாம் தாண்டி போயிருச்சு. உதாரணத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சொல்கிறேன், அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வரப்போகிறேன் கொண்டு வரப்போறேன்னு சொன்னாங்களே, அந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கையின் லட்சியத்தை எப்பயோ அடைந்தது தான் நம்ம தமிழ்நாடு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜிஆர் அப்படிங்கிற உயர்கல்வி சேர்க்கை என்ரோல்மெண்ட்டில் யார் யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து ஐம்பத்தி ஒரு புள்ளி நான்கு விழுக்காடு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே. இவங்க நியூ எஜுகேஷன் பாலிசினால கல்வித்தரம் உயரும் உயருங்கிறாங்களே, அந்த நீட்டு நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமாக அவங்க கொண்டு வந்து என்ன சாதிக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இலக்கை விட நம்ம பல மடங்கு கூட இருக்கும். வேறு எந்த மாநிலமும் ஐம்பது விழுக்காடுக்கு மேலே கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம ஐம்பத்தி ஒரு புள்ளி நான்கு விழுக்காடு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அந்த இலக்கை அடைஞ்சிட்டோம். இவங்க இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து புதுசாக கல்விக் கொள்கை, கல்வி வடிவமைப்பு இதெல்லாம் நீங்கள் செய்வது என்பது நம்முடைய தரத்தை எப்படியாவது குறைத்து விட முடியுமா, நம்மளையும் வட இந்தியா ரேஞ்சுக்கு கீழே கொண்டு போயிட முடியுமாங்கிற முயற்சி தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. அவங்க ஒரு ஆய்வு அறிக்கையில் வெளியே வந்திருக்கு பாருங்க. இந்திய ஆய்வு அறிக்கையில் கூறப்படும் உயர்கல்வி குறித்த முக்கிய தகவல்களில் எட்டு மாநிலங்கள் வந்து அதில் வந்து முதலிடம் பிடிச்சிருக்கு. இப்போ நீங்கள் அதில் வந்து நான் பர்சன்டேஜ் பார்க்குறேன் பாருங்கள். நம்ம தமிழ்நாடு வந்து உயர்கல்வியில் வந்து ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு. இவர்கள் விதந்தோதுகிற அதாவது மக்கள் தொகையில் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலமாக இருக்குது. இப்போ குஜராத் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி மூணு தான் இருக்குது. குஜராத் இவங்க வளர்ச்சி அடைந்த மாநிலம், அதுதான் நம்முடைய இலக்குன்னு சொல்லக்கூடிய குஜராத்தில் வெறும் இருபத்தி ஒரு புள்ளி தான் இருக்குது. தமிழ்நாடு ஐம்பத்தி மூணு புள்ளி. இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர்கள் வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்வது எல்லாம் அந்த ஊரில் ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேரை வளர்ச்சி அடைய வச்சுட்டு ரெண்டு பேர்கிட்ட கண்ணாமுன்னான்னு பணத்தை கொடுத்துட்டு ஓவராலாக ஆவரேஜில் நாங்கள் வளர்ந்துட்டோம்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் நூறு பேருனா அதில் இருபது பேர் பணம் கொஞ்சம் அதிகம் இருக்கிறவனா இருப்பான், ஒரு ஏழு எட்டு பேர் பணம் ரொம்ப குறைவனா இருக்கிறவன் இருப்பான், மீதி இருக்கக்கூடிய உங்களுக்கு எழுபது விழுக்காடு பேரும் மிடில் கிளாஸாக இருப்பான். அப்போ எல்லோருக்கிட்டையும் பணமும் வாய்ப்பும் சம அளவில் கிட்டத்தட்ட இருக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு. இதைத்தான் அறிஞர் அண்ணா இன்க்ளூசிவ் குரோத்துன்னார். அதனால தான் இது சாத்தியமாயிருக்கு.
ஏன்னா சராசரியாக ஐம்பத்தோரு பர்சன்டேஜ்னா ஏழை நடுத்தர வர்க்கம் பணக்காரங்க எல்லாருக்குமே உயர்கல்வி வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பணம் இருக்கிறவனுக்கு மட்டும் கிடைக்கல, குறிப்பிட்ட ஜாதிக்காரனுக்கு மட்டும் கிடைக்கல, எல்லோருக்கும் கிடைத்திருக்கிறது. பெண்களுக்கும் ஆண்களுக்கு இணையாக கிடைத்திருக்கிறது, பட்டியல் சமூகத்தினருக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் கிடைத்திருக்கிறது, மதவழி சிறுபான்மையினருக்கு கிடைத்திருக்கிறது. குஜராத்தில் முஸ்லீம்களுக்கு எந்த அளவு படிச்சிருக்கிறாங்கன்னு தெரியாது, படிக்க வாய்ப்பு எந்த அளவுக்கு ஏற்படுத்தி தந்திருக்காங்கன்னு தெரியாது, பட்டியல் சமூகத்தினருக்கு எவ்வளவு தெரியாது, பேக்வர்டு கிளாஸ் படிச்சிருக்காங்களான்னு தெரியாது. ஆனால் பட்டேல், சர்மா, பானர்ஜி, முகர்ஜி இந்த மாதிரியான கேட்டகரியில் உள்ளவங்க மட்டும் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் படிச்சிருப்பாங்க. மற்ற கேஸ்டில் பத்து பர்சன்ட் படிச்சிருந்தாலே பெருசு. ஆனால் ஓவரால் ஆவரேஜில் இதுவும் வளர்ச்சி அடைந்த மாநிலம். அப்போ உண்மையான வளர்ச்சி என்பது ஒரு பக்கம் வீங்குவதல்ல, ஒட்டுமொத்தமாக ஒரு உடல் இயல்பாக எல்லாம் அதது அளவில் இருப்பது. அப்படி ஒரு வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்ததுனால தான் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்தியாவினுடைய இலக்காக இருக்கக்கூடியதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அடைந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. இது எல்லாமே ஆதாரத்தோடு வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்போ நியூயார்க் டைம்ஸும் சொல்லியிருக்கு, நம்ம இந்தியா அளவில் இப்போ எல்லா மாநிலங்களும் எடுத்த புள்ளி விவரமும் சொல்லியிருக்கு. எல்லா மாநிலங்களையும் விட நானும் பார்க்குறேன், அந்த மாநிலம் இருபது பர்சன்டேஜ், ஆந்திர பர்சன்டேஜ், ஆந்திராவில் முப்பத்தி அஞ்சு, என்ன இருந்தாலும் சவுத் இல்லையா, அதனால் முப்பத்தஞ்சு வந்துட்டாங்க. அடுத்து பாருங்கள், அஸ்ஸாம் பதினேழு, பீகார் பதினாலு பர்சன்டேஜ், சண்டிகர் சண்டிகர் ஒன்று தாங்க ஒரு தொட்டிருக்கு. ஒரு நான் ஹிந்தி ஸ்பீ தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலாக இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் தான். அடுத்து வந்து டெல்லி நாற்பத்தி எட்டு, ஹிமாச்சல பிரதேஷ் இது நாற்பது பர்சன்டேஜ். அதாவது மக்கள் தொகை அதிகமாக இருக்க மாநிலங்களுடன்லாம் நம்ம தமிழ்நாடை ஒப்பிடவே முடியல. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் அவ்வளோ மக்கள் தொகை இருந்துமே அவங்களால பர்சன்டேஜ் வந்து வர முடியல. மக்கள் தொகை குறைவாக இருக்கிற மாநிலமும் தமிழ்நாட்டோட குறைவாக தான் இருக்குது. அப்போ எந்த அளவிற்கு இருக்கிற எல்லா மக்களையும் பண்படுத்தி இருந்தால், படிக்க வைத்திருந்தால், அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தால், இப்படி உயர்கல்வியில் புதிய கல்விக் கொள்கையினுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்து என்றால் அதை விட தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே பெற்றிருக்கிறோம் என்று பாருங்கள். இப்படியாக நியூயார்க் டைம்ஸ் பாராட்டுகிற அளவிற்கான வளர்ச்சியை நாம் பெற்றதற்கு காரணம் இது தொடர்ச்சியாக சமூக நீதி மண்ணாகவும் பெரியார் ஏற்படுத்திய அந்த கல்வி புரட்சியும், அவர் ஏற்படுத்திய வடவர் எதிர்ப்பு, சமூக நீதி உணர்வு, இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் எதிர்ப்பு, பகுத்தறிவு, இந்த சிந்தனை, அதையொட்டி அறிஞர் அண்ணாவினுடைய அரசியல் புரட்சி, அவர் உருவாக்கிய மாநில சுயாட்சி கொள்கை, இதையெல்லாம் சேர்ந்துதான் இன்று தமிழ்நாடு இந்தியாவில் டாப்பாக இருக்குது. இது இந்தியாவினுடைய புள்ளிவிவரமும் சொல்லுது, நியூயார்க் டைம்ஸும் சொல்லுது. ஸோ ஏதோ திராவிட கட்சிகளும் பெரியாரியர்களும் மட்டுமே இதை சொல்கிறார்கள் என்று நினைக்க வேண்டாம். அவர்கள் அரசியல் முழக்கமாக எழுப்பினார்கள். இன்று தமிழ்நாடு கம்பீரமாக எழுந்து நிற்கிறது என்பதை அறிஞர் அண்ணாவின் நினைவு நாளில் மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்வதில் எனக்கு பெருமையாக இருக்கிறது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.